சவுதி அரேபியாவில் வாழ்கிற என் உயிருக்கினிய உடன் பிறந்தவர்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். தாய்மொழி சிதைந்து, இன உணர்வு மான உணர்வு கெட்டு, சாதி மத உணர்வு மேலோங்கி, தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து இன்றைக்கு ஒரு அடிமை தேசிய இனமாக மாறி நிற்கிற தமிழினத்தின் மக்கள் நாம். நமது மொழி, நமது கலை, நமது இலக்கியம், நமது பண்பாடு, நமது தொன்று தொட்ட வேளாண்மை, நமது பாரம்பரிய விளையாட்டு எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஒரு அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு அறிவு, ஆற்றல், மானம், வீரம், கொடை எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய நாம் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் போய் அண்டி ஒண்டி வாழ்கிற ஒரு ஏழ்மை வறுமை நிலையில் தள்ளப்பட்டு நிற்கிறோம். எல்லா வளங்களும் நிறைந்து கிடக்கிற ஒரு தமிழினத்தின் பிள்ளைகள் இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டையும் அண்டி ஒண்டி போய் உழைத்து பிழைக்க வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் நின்று கொண்டு நிற்கிறோம். பொது உரிமையை தொலைத்துவிட்டு நிற்கிற அடிமை இனத்தின் மக்கள் நாம் வெட்டப்பட்ட ஒரு மரத்தின் வேரிலிருந்து துளிர்த்து வளர்கிற அந்த மரம் போல மொத்தமாக துளிர்த்து எழ வேண்டிய ஒரு கால தேவை உருவாகியிருப்பதை உணர்ந்து நிற்கிறோம். எனவேதான் இந்த சாதி மத உணர்வை பின்தள்ளி தமிழர் என்கிற தேசிய இனவை முன்னிறுத்தி நாம் எல்லோரும் உலகம் முழுமைக்கும் பல்வேறு தேசங்களில் பரவி வாழ்ந்தாலும் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு ஒன்றிணைந்து நிற்கிறோம். இப்போ சவுதி அரேபியாவில் Senthamilar Pasarai Ameeragam என்று என் அன்பு உடன் பிறந்தார்கள் ஒவ்வொருவரும் இன உணர்வோடும் மான உணர்வோடும் இணைந்து நிற்கிறீர்கள். ஒரு அளப்பெரிய ஆற்றலாக இன்றைக்கு வளர்ந்து வருகிறீர்கள். அண்மையிலே நீங்கள் நடத்திய விளையாட்டுப் போட்டி சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற நமது பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுக்கிற ஒரு பெரும் முயற்சி. அதை நான் பெரிதும் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். அதை போலவே இன்னும் பல்வேறு கருத்தரங்குகளை நடத்தி அறிவுமிக்க ஆன்றோர் பெருமக்களை அழைத்து நமது கட்சியிலே இருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளில் எழுச்சிமிக்க பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து தமிழின் தொன்மை, தமிழின் பெருமை, தமிழர் வரலாறு, தமிழர் போராட்ட வரலாறு, தமிழர் அரசியல் வரலாறு, தமிழின எழுச்சி வீழ்ச்சி, தமிழ் தேசியம் என்றால் என்ன, இது குறித்த கருத்து அரங்குகளை நடத்தி செறிந்த கருத்துக்களை உள்வாங்குகிற போதுதான் ஒரு முழுமையான அரசியல் வடிவத்திற்கு நாம் வர முடியும். அப்போ அதுபோல நிகழ்வுகளை நீங்கள் இனிவரும் காலங்களில் என் அன்பிற்குரிய பிள்ளைகள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்போது நீங்கள் எல்லோரும் ஒரு இடத்தில் ஒன்றாக கூடியிருக்கிறீர்கள். நம் எல்லோரையும் ஒரே இடத்தில் கூட்டிய அந்த வலிமை, அந்த ஆற்றல் நம் தாய்மொழி தமிழுக்கு உண்டு. அதனால்தான் நாம் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு ஒன்றிணைந்து வருகிறோம். தமிழர்கள் ஒன்றானால் அவர் வாழ்வு பொன்னாகும், இல்லையேல் மண்ணாகும் என்பதை உணர்ந்ததால் தான் இந்த வேலையை நாம் செய்து கொண்டு வருகிறோம். சாதி மதங்களால் பிரிந்து பிளந்த நாம் மறுபடி சாதி மதங்களால் இணைய முடியாது. ஒரு அருவாளால் வெட்டி பிளந்த உடலை மறுபடி அருவாளாலே கத்தியாலேயோ ஒட்ட வைக்க முடியாது. அதை தைத்து இணைப்பதற்கு ஒரு ஊசியும் நூலும் தேவைப்படுகிறது. அந்த நூல்தான் மொழிப்பற்று, அந்த ஊசிதான் இனப்பற்று. சாதியும் மதமும் எப்போதும் நம்மை பிரிக்கும். நாம் தமிழர் என்கிற இன உணர்வு தான் எப்போதும் நம்மை இணைக்கும். அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய பிள்ளைகள், நீங்கள் இப்போது நாம் தமிழர் என்ற உணர்வோடு ஒரே குடையின் கீழே இணைந்து நிற்கிறீர்கள். இது மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் எனக்கு தருகிறது. கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு நீங்கள் ஆற்றிய அரும்பாடு அளப்பரியது. உணர்வோடும் உறவோடும் நீங்கள் இணைந்து உதவிய அந்த பொருளாதார வலிமையை பெருக்குவதற்கு அன்றாட உழைத்து நீங்கள் சிறுக சிறுக சேமித்து கொடுத்த அந்த பொருளுதவி மிகவும் பெரும் பாராட்டத்தக்கது. அது ஒவ்வொரு காலத்திலும் எவராலும் இந்த நாம் தமிழர் பிள்ளைகளால் மறக்க இயலாது. அதை போல இனி வரும் காலங்களில் நாம் செய்யத்தக்க கடமைகள் நிறைய இருக்கிறது. வரும் உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், 20இல் நடக்கப் போகிற இணை எழுச்சி மாநாடு, 21இல் நடக்க இருக்கிற பொது தேர்தல், இப்படி ஒவ்வொரு அடுக்காக நாம் ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி வளர வேண்டிய தேவை இருக்கிறது. என் அன்பிற்குரிய உடன் பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து, இது என்னுடைய வேலை உங்களுடைய வேலை என்று இல்லாமல் நம் ஒவ்வொருவருடைய வேலை என்பதை உணர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். தூர தேசத்தில் போய் நின்றாலும் தாய் நிலத்தில் வாழ்கிற நமது உறவுகளினுடைய வளர்ச்சி, அவர்களுடைய மேம்பாட்டை பற்றி சிந்திக்கிற நீங்கள் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். மண்ணின் வளமும் மக்களின் நலமும் சுரண்டப்படுகிறது, களவு போய் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து மரம் எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் வேரை நன்றி மறக்காமல் அதிலே பூவை தூவி நன்றியை செலுத்துவது போல, எந்த தூர தேசத்திற்கு போனாலும் பிறந்த தாயகத்தை மறக்காமல் நன்றியுணர்வோடு அந்த தாய் நிலத்திற்கு, அதன் உயர்விற்கு, அதன் விடுதலைக்கு, அதன் உரிமை மீட்சிக்கு நீங்கள் போராடுவது, உணர்வோடு இணைந்து நிற்பது மிகுந்த பெருமைக்குரியது, பாராட்டுக்குரியது. என் அன்பிற்குரிய தம்பிமார்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பெரிதும் நேசிக்கிற எனது சொந்தங்கள் எல்லோரும் இந்த நேரத்தில் இணைந்து நிற்கிறீர்கள். இதை போல என்றென்றும் இணைந்து தமிழ் தேசியத்தின் உரிமைக்காக நாம் ஒன்றாக நிற்க வேண்டும். நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டின் சட்டத்திட்டம், இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாட்டிற்கு சிறிதும் பாதகம் வராமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம் பிறந்த பெருமைமிக்க தமிழர் தேசியனத்தின் மாண்பு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற உயர்ந்த பண்பாட்டிற்கு உரிய பிள்ளைகள். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தூரில் வேற்றுமையான் என்று நமது வள்ளுவர் பெருமகனார் சொந்த மறைமொழியின் வழி நடக்கிற தமிழ் பிள்ளைகள். பகுத்துண்டு பல்லுறவுகள் ஓம்புக என்று பாடல, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக என்றுதான் அது நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை என்று நமது மறை போதிக்கும். அந்த மறையின் வழி நின்று அனைவரையும் நேசித்து வாழ்கிற மாண்பு தமிழர்களுக்கு உண்டு. அந்த வழியில் சவுதி அரேபியாவில், கத்தாரில், குவைத்தில், பஹ்ரைனில் எந்தெந்த தேசங்களில் என்னென்ன இறையாண்மை சட்டம் நடைமுறை இருக்கோ அதை கடைப்பிடித்து அப்படியே வாழ்வதுதான் நமது மாண்பு. அதை பின்பற்றுங்கள். Senthamilar Pasarai ஒரு செழுமை மிக்க, வலிமையான, ஆற்றல் மிக்க பாசறையாக வளர்ந்து வருவது எனக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் தருகிறது. புதிதாக இந்த செந்தமிழர் பாசறையில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நீங்கள் இன்று இணைந்திருப்பது போல ஒவ்வொரு 15 நாளைக்கு, ஒரு மாதத்திற்கு அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை இணைந்து அதற்கான வேலை திட்டங்களை வகுத்து கொண்டு இயங்க வேண்டும் என்பது என் அன்பான வேண்டுகோள். இதை இந்த நிகழ்வைப் போல தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்வையும் முன்னெடுத்து ஒருங்கிணைந்து இன உணர்வோடும் மான உணர்வோடும் நாம் தமிழர் என்ற உணர்வோடு நின்று இணைந்து இந்த நிலத்தின் உரிமைக்கு, விடுதலைக்கு போராடுங்கள். நாம் தமிழர். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும்.